புதல இருக்குது.
7 கோப்புற பணங்குதுன்னு சொல்கிறாங்க.
புதையல் இருப்பதாக சொல்லப்பட்ட கல்வெட்டில் புதைந்திருக்கும் வரலாறு.
இந்த கல்வெட்டினுடைய காலத்தை பார்த்தீங்கன்னா கிபி 1281. இங்கே பணமோ புதையலோ வேறு எந்த விஷயமும் கிடையாது. ஒரு குறுநில மன்னன் பிராமணர்களுக்கு நிலத்தை தானமாக கொடுக்குறான்.
ஈமச் சின்னங்களை விளக்கும் பாறை ஓவியங்கள்.
இறந்தவருடைய உடலை வந்து கிடத்திருக்கிறாங்க. இறந்தவருடைய உடலை இங்கே கிடத்திட்டு அதை சுற்றி அவங்களுடைய உறவினர்கள்லாம் நின்றுட்டு அழுகுறாங்களோ அல்லது ஏதோ ஒரு சடங்கு செய்கிற மாதிரி இருக்குது. இங்கே ஒரு மனிதர், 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 சுற்றி
மஞ்சள் பூசி வழிபடப்படும் கல்வெட்டு வாசகங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆச்சரியப்படுத்தும் வரலாற்று சின்னங்கள்.
Mann Pesum Sarithiram.
Krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டணத்திற்கு அருகில் இருக்கும் தட்டக்கல் மலைப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட 13ஆம் நூற்றாண்டு பாறை கல்வெட்டு மற்றும் அதே காலகட்டத்தைச் சேர்ந்த பைரவர் கோவில் போன்றவற்றை கடந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்திருந்தோம். இவற்றின் தொடர்ச்சியாக நாம் சென்ற ஊர் nedungal. இங்கிருக்கும் மிக நீண்ட பாறை அமைப்புதான் இந்த ஊருக்கு பெயராகவும் அடையாளமாகவும் இருக்கிறது. இந்த பாறையை ஒட்டியிருக்கும் தென்னந்தோப்புக்குள் ஆச்சரியமான கல்வெட்டு ஒன்று காணப்படுகிறது. ஆனால் இந்த கல்வெட்டு பற்றி உள்ளூர் மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கைகள்தான் மிரள வைக்கிறது. அது ஒரு புதையல் நம்பிக்கை.
புதல இருக்குது.
புதையல் புதையல்.
புதையல் அது கூட என் வாயில் வரல. அந்த புதையல் இருக்குது, அடுக்கடுக்காக இருக்குது.
புதையல்.
அதை வந்து படிக்கிறவங்களுக்கு கடைசியில் வந்து 3 எழுத்தாட வந்து மூக்கில் வாயில் ரத்தம் வந்துடுது. யாருமே இது முழுசுமாக படிச்சதே இல்லை, இது வரைக்கும் படிச்சதே இல்லை. அது படிக்கிறவங்களுக்கு மூக்கில் வாயில் ரத்தம் வந்துடுது, செத்து போயிடுவாங்க. படித்ததே கிடையாது. நல்லா புதலை இருக்குது. வந்தால் அங்கே வந்து செருப்பு காலை போட்டுன்னு போகக்கூடாது, வந்தால் சாமின்னு கும்பிட்டு போகணும். அப்புறம் பொம்பளைங்கெல்லாம் டேட் ஆகிட்டாங்கன்னா அங்கே அந்த இடம் போகக்கூடாது அப்படின்னு காதில் கேள்விப்பட்டுனுங்கிறான். நாங்கள் வந்து இப்போ 30 வருஷம் ஆகுது நான் இங்கே வந்து. இந்த 30 வருஷமாக இதே தான் சொன்னாங்க.
இது எடுத்து இது படிச்சுக்கணும் தான் ரத்தம் வந்துடும், படிக்க முடியாத அரைக்குறையாக படிச்சு விட்டா முழுசாக படிக்கணும், அது பணம் கிடைக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. நகை கிடைக்குது, பணங்குது, 7 கோப்புற பணங்குதுன்னு தான் சொல்கிறாங்க. அவசரம் யாரும் இதுக்கு எடுக்கவும் முடியல, பார்க்கவும் முடியல. 7 கோப்புற பணங்குதுன்னு சொல்கிறாங்க.
இது ஒரு மூட நம்பிக்கை என்பதை கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் ஒரு சில நிமிடங்களிலேயே நிரூபித்துக் காட்டினார். பாறையில் வெட்டப்பட்ட கல்வெட்டு வரிகள் மீது வெள்ளை மாவு பூசப்பட்டது.
பிறகு அந்த வரிகளை திரு கோவிந்தராஜ் அவர்கள் படித்துக் காட்டினார்.
ஸ்வஸ்தி ஸ்ரீ மதுராந்தக வீர நுளம்பன் ராசநாராயண வைரவன் வெளிசியன்.
ஸ்வஸ்தி ஸ்ரீ மதுராந்தக வீர நுளம்பன் ராச நாராயண வைரவன் வெளிசியன் ஆங்கிர வருஷத்து கற்கடக ஞாயிற்று வேளையும் புதன்கிழமையும் உத்திராடமும் பெற்ற நாள் சகரையாண்டு 1203 வேளை வெளிஜிய சதுர்வேதி மங்கலம் நாற்பாலெல்லை பெண்ணையாண்டார் மடத்தெண்ணை தெற்கு ஆற்றுக்கு மேற்கு ஆவத்தப்பாடி எல்லைக்கு வடக்கு நாட்டரையன் பள்ளி எல்லைக்கு கிழக்கு உட்பட எல்லை நிலம் அடங்கலும் 12 பாகமாக பிராமணருக்கு உதகபூர்வ தம்ம தானமாக கொடுத்த பங்கு ஸ்ரீமடலை பங்கொன்றை பொற்புறத்து பெரியார் பங்கிரண்டு புரோணோச்சூற்றி கேசவப்பட்டன் பங்கொன்று சிறுப்புள்ளூர் அலாப சகாசம்மன் பங்கொன்று திருமங்கலத்து நாராயணப்பட்ட பங்கொன்று நாயூர்பாட்டை தேவபெருமாள் பங்கொன்று உருப்பூட்டூர் தேவராசன் பட்டன் பங்கொன்று கொடுமுத்த தேவராசப்பட்டன் பங்கொன்று பங்கிபுரத்து அழகர் பங்கொன்றை நுங்கன் அணக்கர் பங்கொன்று சாயான கூத்தர் பங்கொன்று இந்த தம்மலங்க நம் பண்ணினவன் கங்கை கரையில் குரால் பசுவைக் கொன்ற பாபம் கொள்வான் என்பதாக அந்த கல்வெட்டு வரிகள் படிக்கப்படுகின்றன. இந்த கல்வெட்டின் காலகட்டம் பொது ஆண்டு 1281 என்று குறிப்பிடப்படுகிறது. மதுராந்தக வீர நுளம்ப நாராயண வைரவன் வெளிசியன் என்பவன் இந்த பகுதியை ஆண்டபோது 12 பிராமணர்களுக்கு குடியிருப்புகளை உருவாக்கி கொடுத்தது பற்றி இந்த கல்வெட்டு பேசுகிறது.
பெரிய ஒரு பாறை இருக்குது சார். இந்த பாறையில் வந்து தொடர்ச்சியான கல்வெட்டுக்கு நீங்கள் படிச்சீங்க. ஆனால் இந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து புதையல் இருக்குது, புதையல் பற்றிய குறிப்புகள் தான் அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம். ம்
உண்மையில் இந்த கல்வெட்டு என்ன சொல்லுது சார், கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
ம் அதாவது வழக்கமாக நாம் ஏற்கனவே கூட ஒரு கல்வெட்டு பார்த்தோம். அது மாதிரி 13ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியில், அதாவது இந்த கல்வெட்டினுடைய காலத்தை பார்த்தீங்கன்னா கிபி 1281, 1281 கிட்டத்தட்ட இவங்களுடைய பீரியட் அது. ஒய்சாளர்கள் இந்த பகுதியை ஆண்ட ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அந்த ஒய்சாளர்களுக்கும் கீழே அடங்காமல் இந்த வீர நுளம்பன் சொல்லிட்டு ஒரு பரம்பரையினர் ஆடுறாங்க. அது ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஆண்டுட்டு இருக்காங்க. இந்த சோழர் காலத்தில் அவங்க அமைதியாக இருக்கிறாங்க. அவங்க விட்டுட்டு போனதுக்கப்புறம் இவங்களே இந்த பகுதியை ஆள்றாங்க. மதுராந்தக வீர நுளம்பன் வைரவன் அப்படிங்கிறவன் தான் இந்த தலைவன், இந்த பகுதியை ஆண்டுட்டு இருக்கிற தலைவன். இவன் என்ன பண்ணுறான்னா, அவன் வந்து ஒரு ராஜான்றத்தை காட்டுறதுக்காக பிராமணர்களுக்கு தானம் கொடுக்கறது. அப்போ தான் வந்து ராஜான்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிலத்தை வந்து தானமாக கொடுக்குறான், ஒரு ஊரை தானமாக கொடுக்குறான். அதை வந்து 12 பிராமணர்களுக்கு பிரித்து கொடுக்குறான். அப்படி கொடுக்கும் பொழுது அந்த 4 எல்லைகளை ரொம்ப தெளிவாக சொல்கிறான். ஆவத்தவாடி, நாரணப்பள்ளி, இது மாதிரி இப்போ 4 ஊர் இருக்குது. அந்த 4 ஊருக்கு நடுவில் இருக்கக்கூடிய பகுதியை பிரித்து ஒவ்வொரு ஆளுக்கும் 1.5 பங்கு, 2 பங்கு, இது மாதிரி 12 பேருக்கு பிரித்து கொடுத்துட்டு இந்த தானத்தை யாராவது பின்னால் வர்றவங்க சுயநலத்துக்காக, அதாவது வேறு ஆளுக்காக ஏமாற்றிட்டாங்கன்னா அவங்க வந்து கங்கை கரையில் குரால் பசு, குரால் பசுன்றது இந்துக்களுடைய மிக முக்கியமான புனிதமான வழங்கக்கூடிய ஒரு பசு. அந்த பசுவை கொன்ன தோஷத்தில் நீ போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் கொடுக்குற மாதிரி சொல்லி இந்த கல்வெட்டை முடிக்கிறாங்க. ஆகவே இதில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரியோ அல்லது இந்த ஊர் மக்கள் சொல்கிற மாதிரியோ இங்கே பணமோ புதையலோ வேறு எந்த விஷயமும் கிடையாது. ஒரு குறுநில மன்னன் பிராமணர்களுக்கு நிலத்தை தானமாக கொடுக்குறான். அந்த தானமாக கொடுக்கும்போது அந்த எல்லையெல்லாம் கரெக்டாக சொல்கிறான். அதுக்கப்புறம் அந்த நிலத்தை 12 பாகமாக யார் யாருக்கு எத்தனை எத்தனை பாகம்னு சொல்லி பிரித்து கொடுக்குறான். அதோடு தான் அந்த கல்வெட்டு நிற்கிறத தவிர வேறு எந்த செய்தியும் இந்த கல்வெட்டில் இல்லை. மக்கள் சொல்கிற மாதிரி கொப்பரை தேங்காய், இப்போ கொப்பரை பணம் இருக்குது, இது மாதிரி பல இதெல்லாம் வதந்தி. இது இந்த ஒரு கல்வெட்டுக்கு மட்டும் இல்லை, எந்த கல்வெட்டை நாங்கள் படிக்கிறதுக்கு போனாலும் சரி, நீங்கள் படிக்கும்பொழுது உங்கள் படிச்சிங்கன்னா உங்கள் தலை வெடிஞ்சிரும், ரத்த வாந்தி எடுத்துருவீங்க, அது மாதிரி நிறைய பயமுறுத்துவாங்க. ஆக்சுவலாக வந்து அது மாதிரி பயமுறுத்துடைய நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு விதத்தில் நல்லது தான். என்னென்னு கேட்டிங்கன்னா, வேறு யாரும் வந்து இதை தவறாக இதை பயன்படுத்துகிறதோ அல்ல உடைக்கிறதோ அல்ல வேறு ஏதோ அழிக்கிறதுக்கோ முற்படுவாங்க இல்லையா? இது அல்லது சில நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சாமியாக வழிபடுவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா செருப்பெல்லாம் கழட்டிட்டு போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் நல்ல ஒரு விஷயந்தான். சாமின்றப்ப எல்லாருக்கும் அந்த கல்லை பார்த்தோன்னே ஒரு பயம் ஏற்படும், யாரும் எதையும் இது பண்ண மாட்டாங்க, பாதுகாப்பாக இருக்கும்.
பாதுகாப்பாக நின்றாலும்
ஆகவே இந்த கல்வெட்டை பாதுகாக்கிறதுக்கு இது மாதிரியான மூட நம்பிக்கை பயன்படலாமே தவிர, இது வந்து சில நேரங்களில் வந்து இது இருந்தால் உங்கள் பரம்பரைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி ஜோசியக்காரங்க யாருன்னா சொல்லிட்டாங்கன்னா இவங்க வெடி வச்சே தகர்த்துடுறாங்க. அது மாதிரி சில இடங்களில் வந்து வெடி வச்சு தகர்த்துற நாங்கள் உதாரணத்தையும் நாங்கள் பார்த்துருக்கோம். அது மாதிரிலாம் செய்யக்கூடாது. இது வந்து ஒரு கரெக்டாக அப்படின்னா 700 வருஷத்துக்கு முன்னால் இந்த பகுதியை ஆண்ட ஒரு மன்னன் வந்து ஒருத்தருக்கு தானம் கொடுத்த செய்தி அதை மட்டும் தான் கொடுக்குது. இதனால் வந்து என்ன தெரியுதுன்னா, அந்த 13ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதியை யாரெல்லாம் ஆண்டாங்க, அரசியல் நிலவரத்தை வந்து இந்த கல்வெட்டு மூலமாக நம்ம நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம்.
உண்மையில் புதையல் பற்றியெல்லாம் இந்த கல்வெட்டு எதுவும் சொல்லவில்லை என்பதை பற்றி அந்த பகுதியில் வசிப்பவர்களுக்கும் திரு கோவிந்தராஜ் அவர்கள் விளக்கினார்.
12 பேருக்கும் பிரித்து கொடுத்துட்டு அந்த பிரித்து கொடுத்ததுல பின்னால் வர்றவன் வந்து எனக்கு உனக்குன்னு சரி சண்டை போட்டுக்கூடாது, அவங்க வாரிசுகள்லாம் வந்து அதை ஏமாற்றிடக்கூடாது, அல்ல பக்கத்தில் இருக்கிற இன்னொருத்தன் வந்து ஏமாற்றிடக்கூடாதுன்றதுனால என்ன பண்ணால் கல்லில் எழுதி வச்சுட்டான்.
ஆ ஆ ஆ அதான் எழுதிக்கிறதா?
எழுதி வச்சுட்டு அந்த சொத்தை வந்து பரம்பரை பரம்பரையாக அவங்க மட்டும்தான் ஆளணும், இன்னொருத்த வந்து அபகரிச்சிடக்கூடாது.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஒரு வேளை நீ திருடிட்டு அல்லது அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் தான் நீ அபகரிச்சிட்டேன்னா உனக்கு வந்து நீ வந்து என்ன ஆகுன்னா, கங்கை கரையில் போய் பசு இருக்குது பாரு, பசுமாடு, காராம்பசுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த பசுவை வெட்டினா உனக்கு தோஷம் வருமா இல்லையா? தோஷம் வருமா?
ஆ ஆ ஆ
இந்து மதத்தில் அப்படி சொல்லுவாங்க. அந்த தோஷம் உனக்கு வந்து சேரும், அதனால் உன்னுடைய சொத்தை நீ அனுபவி, இன்னொருத்தன் சொத்துக்கு ஆசைப்படாத அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
அவ்வளோதான். இதுதான் இதில் சொல்லியிருக்கிற விஷயம், அவ்வளோதான்.
அதில் இருக்கிற விளக்கம் அவ்வளோதான்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள வேடர் தட்டக்கல் மலைப்பகுதியில் பாறை கல்வெட்டு, 13ஆம் நூற்றாண்டு பைரவர் கோவில் போன்றவற்றோடு சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட குரங்கு ஓவியம் ஒன்றும் கண்டறியப்பட்டிருக்கும் நிலையில் என் தட்டக்கல் என்கிற பகுதியில் பாறை ஓவியம் இருப்பதாக அறிந்து அங்கே சென்றோம். பெரிய பாறையில் இருக்கும் இந்த ஓவிய காட்சியை ஈமச் சடங்கின் அடையாளமாக கிருஷ்ணகிரி அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் கூறுகிறார்.
கானப்பாறைன்ற இடம், அந்த நாம் நிற்கிற இடம், இந்த கானப்பாறையில் ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பாறை ஓவியம் காணப்படுகிறது. இந்த பாறை ஓவியம் வந்து இறந்தவர்களுக்காக, இறந்தவர்களுடைய நினைவாக வரையப்பட்டது என்பதை நிரூபிக்கிற வகையில் இந்த பாறை ஓவியத்தினுடைய அமைப்பு இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய உடலை வந்து கிடத்தியிருக்கிறாங்க. இறந்தவருடைய உடலை இங்கே கிடத்திட்டு அதை சுற்றி அவங்களுடைய உறவினர்கள்லாம் நின்றுட்டு அழுகுறாங்களோ அல்லது ஏதோ ஒரு சடங்கு செய்கிற மாதிரி இருக்குது. இங்கே ஒரு மனிதர், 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 சுற்றி இறந்த ஒரு மனிதன், அதனை சுற்றி அவருடைய உறவினர்கள். நம்ம இப்போ எப்படி இறந்தவங்களை சுற்றி எல்லாம் அழுகுறாங்களோ அது மாதிரியான ஒரு காட்சியை வந்து 2000 வருடங்களுக்கு முன்னதாக இந்த வரைஞ்சிருக்கிறார்கள்.
இதேபோல கீழ்ப்பகுதியில் வெட்டப்பட்ட கல் குழிகள் பற்றியும் விளக்குகிறார். வேடர் தட்டக்கல் மலைப்பகுதியில் உள்ள குரங்கு ஓவியத்தின் கீழ்ப்பகுதியிலும் இதே போன்ற கல் குழிகள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாம் அந்த தட்டக்கல் கோட்டை அந்த மலை அடிவாரத்தில் வந்து ஒரு ஓவியம், அதுக்கு கீழே வந்து 2 விளக்கு வைக்கிற குழிகள்னு பார்த்தோம். அதே மாதிரி இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த பாறை ஓவியம் இருக்குது. அந்த பாறை ஓவியத்துக்கு கீழே கிட்டத்தட்ட 16-17 குழிகள், கப் மார்க்ஸ் என்று சொல்வார்கள், அது மாதிரியான குழிகள் வந்து காணப்படுகின்றன. இதுவும் வந்து நம்முடைய கருத்தான அந்த இறந்தவருடைய நினைவாக விளக்கேற்றுதல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இங்கேயும் அவங்க கடைபிடிச்சிருக்கிறத நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது.
இந்த பாறை ஓவியத்திற்கு எதிர்ப்பகுதியில் பெருங்கற்கால ஈமச்சின்னம் இருப்பதை பார்க்க முடிந்தது. அந்த ஈமச்சின்னம் தற்போது வரை வழிபாட்டில் இருப்பதும் ஆச்சரியப்படுத்தியது. இந்த ஈமச் சின்னத்திற்கும் பாறை ஓவியத்திற்கும் தொடர்பு இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அருகிலேயே வீரன் ஒருவனுக்காக எடுக்கப்பட்ட nadukal ஒன்றும் காணப்படுகிறது. இவையெல்லாம் தொடர்ச்சியாக இறந்தவர்களை வழிபடும் வழக்கம் இருந்திருக்கிறது என்பதை வெளிப்படுத்துவதாக சொல்லப்படுகிறது.
அந்த ஓவியம் இருக்கக்கூடிய திசைக்கு எதிர்ப்புறத்தில் ஒரு ஈம சின்னம் இருக்குது. இந்த ஈம சின்னத்துக்கும் அந்த ஓவியத்துக்கும் தொடர்பு இருக்கா சொல்கிறீங்க? அது ஒரே காலகட்டத்தை சேர்ந்ததாக இருந்தாலும் கூட அந்த ஓவியமும் இந்த ஈம சின்னமும் ஒரே நபருக்கு தான் எடுக்கப்பட்டிருக்குமா?
இது வந்து ஒரு 2000 வருஷத்துக்கு முன்னால் கல்திட்டை. இப்போ கல்திட்டைக்கும் அதுக்கு உள்ள தூரத்தை பார்த்திங்கன்னா ஒரு 100 அடி தான் இருக்கும். அவனை வந்து எங்கே அடக்கம் பண்ணியிருப்பாங்கன்ற கேள்விக்கு பதில் தான் இந்த நினைவு சின்னம். இந்த இடத்துல தான் அவன் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றிய நினைவை தான் அங்கே பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போ இது வந்து 2000 வருஷத்துக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சி. இறந்தவனையும் அவனுடைய இதையும் பதிவு பண்ணுறது. இதுவே பிற்காலத்தில் ஒரு 500-600 வருஷம் கழிச்சியும் அந்த ட்ரெடிஷன் தொடருது. ஒரு முக்கியமான காரணங்களுக்காக இறந்த ஒரு மனிதனை வந்து ஒரு நினைவு சின்னமாக மாற்றி அவனை வழிபடுறது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இன்னும் கூட இருக்குது. ஏதாவது ஒரு தலைவர்கள் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நினைவு சின்னம் எழுப்புறோம் இல்லைங்களா? அது பெரும்பாலும் முக்கியமானவர்கள் தான், வீரர்கள், பொது விஷயத்துக்காக இறந்தவங்க, இது மாதிரி முக்கியமான தலைவர்கள் தான் அந்த மாதிரி நினைவு சின்னம் எழுப்புகிறோம். அது மாதிரி இங்கே பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு நினைவு சின்னம் இது வந்து ஒரு 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு நினைவு சின்னம். ஒரு வீரன் வந்து போரில் இறந்துருக்கிறான், அவனுடைய நினைவாக வந்து nadukal எழுப்பியிருக்கிறாங்க. இதை வந்து நிறைய பேர் வந்து பின்னால் வர்றவங்க அவனுடைய பரம்பரையினர்லாம் வந்து குலதெய்வமாக கூட வழிபடுறாங்க. இப்போ பெரும்பாலுமே வந்து இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை குலதெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு nadukal இல் தான் வழிபடுவாங்க. அந்த nadukal யாருன்னா ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னால் இறந்த ஒரு வீரனாக இருப்பான். அவனை வழிபட்டு அதுவே குலதெய்வமாக மாறும். அது வந்து பார்த்திங்கன்னா 2000 வருஷத்துக்கு முன்னாலேருந்து நம்ம இந்த மாவட்டத்தில் இறந்தவங்களுடைய நினைவாக ஓவியம் வரைகிறது, அவங்களுக்கு நினைவு சின்னம் எழுப்புறது, அதுக்கப்புறம் இது மாதிரி வீரக்கல் எடுக்கிறது. இன்னும் கூட கோயில்களில் வந்து கிராம கோயில்கள்லாம் போய் பார்த்திங்கன்னா குலதெய்வமாக வழிபடுறது. ஏதோ ஒரு கல் மட்டும் வச்சுருப்பாங்க. இப்போ யாரும் வந்து சிலையாக செஞ்சு வைக்கிறதில்ல, ஒரு கல் மட்டும் வச்சு அதை வந்து இறந்தவங்களுடைய நினைவாக வழிபடுவாங்க. ஆகவே இறந்தவங்களுடைய வழிபாடு 2000 வருஷமாக தொடர்ந்து வர்றதுக்கான சான்றுகள் வந்து இங்கே நாம் இதுவரையிலும் நம்ம பார்த்துருக்குறோம்.
இதே ஊரில் பொது ஆண்டு 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த விநாயகர் சிற்பம் ஒன்று கண்டறியப்பட்டிருக்கிறது. இது இந்த பகுதியில் கிடைத்த மிக பழமையான சிற்பம் என்கிற பெருமையை கொண்டிருக்கிறது.
இதனுடைய காலம் வந்து கிபி 8ஆம் நூற்றாண்டு, அதாவது 1200 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. இந்த சிலை தான் வந்து இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகளிலே அப்படின்னு சொல்லனாலும் சரி, அனைத்து சிலைகளிலுமே மிக தொன்மையான ஒரு சிலை. இதை எதை வச்சு சொல்கிறோம்னா இதனுடைய அமைப்பு, இதனுடைய மகுடம் பார்த்திங்கன்னா தலையை விட ரொம்ப சின்னதாக இருக்குது. ஒரு கூராக சின்ன ஒரு ஏதோ ஒரு குச்சியை வச்ச மாதிரி இருக்குது. இது ஒன்று. ரெண்டாவது இவர் உட்கார்ந்துருக்கிற அமர்வு, இது பேர் பாருங்கள் தாமரை அமர்வுன்னு சொல்லிட்டு ரெண்டு காலை மடக்கி ஒரு குழந்தை உட்காந்துற மாதிரி உட்காந்துருக்காரு. அதுக்கு கீழே ஒரு தாமரை மலரை காட்டியிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்பொழுது இது வந்து ஒரு கிபி 7லிருந்து 8ஆம் நூற்றாண்டு அமைதி. இது இந்த காலகட்டத்தில் இங்கே யார் ஆட்சி பண்ணாங்கன்னா, இந்த பாணர்கள் இது மாதிரியான இந்த குறுநில தலைவர்கள்லாம் வந்து 7, 8, 9ஆம் நூற்றாண்டில் ஆட்சி பண்ணதற்கான நிறைய கல்வெட்டுக்களை நாம் வந்து கிடச்சிருக்கு. அந்த காலகட்டத்தை சேர்ந்த விநாயகர் சிலை தான் இது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டணம் அருகே இருக்கும் என் தட்டக்கல் என்கிற ஊரில் பாறை ஓவியம், பெருங்கற்கால ஈமச்சின்னம் போன்றவை காண கிடைக்கும் நிலையில் இங்கே பொது ஆண்டு 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த விநாயகர் சிற்பமும் முக்கிய அடையாளமாக விளங்குகிறது. இதைத் தொடர்ந்து கல்வெட்டு ஒன்று மஞ்சள் பூசப்பட்ட நிலையில் இருப்பதையும் பார்க்க முடிந்தது. இந்த கல்வெட்டையும் மக்கள் வழிபட்டு வருகிறார்கள். ஸ்வஸ்தி ஸ்ரீ சார்வபௌமச்ச கிரவர்த்திகள் வீரராமணா தேவர்த்தியாண்டு 23வது பெருமுகைப்பற்று துளையர் பள்ளியில் முதலிகள் வெள்ளுலர்கள் விக்கிரம சோழநாட்டு நாயகன் செய்வார்களும் தத்தகள் முதலியுள்ளிட்டவரும் இவ்வனைவோரும் சிற்றிங்கப்பட்டவன் அழகிய மணவாள பட்டனுக்கு பட்டப்பின் பக்கம் விருத்தியாக எங்கள் மானிய குட்டை மேலைக்கோடி மரத்தில் இவர்க்கு வீட்டு நிலக்காகலாக்க மேற்கு நட்டக்கல்லுக்குள் வீட்ட நிலம் வீடமும் இலத மனையும் மரமும் உரக மான்யம் பண்ணிக் கொடுத்தோ முதலிகணைவோமும் இத்தன்மத்தை மாற்றினவன் என்று இந்த கல்வெட்டிலிருந்த வாசகங்கள் பதிவாகி இருக்கின்றன. ஓய்சாள மன்னன் வீரராமநாதனின் 23வது ஆட்சியாண்டு கல்வெட்டாக இது அறிய கிடைக்கிறது. தத்தகள் என்று இந்த தட்டக்கல் பகுதி அந்த காலத்தில் அழைக்கப்பட்டிருப்பதையும் அறிய முடிகிறது.
இந்த மாரியம்மன் கோயிலை வந்து பழைய மாரியம்மன் கோயிலை பிரித்து கட்டும் பொழுது, இப்போ புதிய கோயில் இது, அதை பிரிக்கும்போது இந்த கூரையில் இந்த கல்லை வச்சு கட்டியிருந்தாங்க. இதுவும் வீர ராமநாதனுடைய காலத்தில் ஒரு தலைவன் வந்து பிராமணர்களுக்கு பட்ட விருத்தியாக நிலத்தை தானமாக அளித்த செய்தியை வந்து பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க இந்த கல்வெட்டில்.
இதேபோல பேருஹள்ளி என்கிற ஊரில் உள்ள கோவிந்தராஜ பெருமாள் ஆலயத்திலும் ஒரு கல்வெட்டு மஞ்சள் பூசப்பட்டு வழிபடப்பட்டு வருகிறது. இரண்டு பக்கங்களிலும் வெட்டப்பட்ட இந்த கல்வெட்டும் ஓய்சால மன்னன் வீரராமநாதன் ஆட்சிகால கல்வெட்டுதான்.
பொது ஆண்டு 1265 வெட்டப்பட்டதாக சொல்லப்படும் இந்த கல்வெட்டு நானா தேசி என்கிற வணிகக் குழு பற்றியும் வேர்பள்ளி என்று இந்த பகுதி அப்போது அழைக்கப்பட்டது பற்றியும் தெரிவிக்கிறது. இந்த கல்வெட்டின் முன் பக்கத்தில் ஸ்வஸ்தி ஸ்ரீ சார்வபௌம சக்கரவர்த்திகள் ஸ்ரீ போசள வீரராமநாத தேவருக்கு ஆண்டு 9வது தகடை நாட்டு பாரூர் பற்று வேர்பள்ளி ரங்கண நாராயண சதுர்பேதி மங்கலத்து ராமநாத தேவர் தோளுக்கும் வாளுக்கும் ஆழ்வார் வடலிடார் உடைய நானாதேசி மலையாளரில் கா உள்ளிட்டார் கண்ட செட்டி இந்நாயனார் ஸ்ரீ கோவிந்த பெருமாளை உகந்தருளப் பண்ணி இவர்க்கு அமுதுபடி திருவிளக்கு உள்ளிட்ட பந்தங்களுக்கு உடலாக ஆற்றுக்கு வடக்கு வேலம் மேட்டு வாய்க்காலுக்கு தெற்கும் நம்புன்சை கொண்டருளும் விஸ்வநாத குலத்து நன்சை இலவங் என்று வெட்டப்பட்டிருக்கிறது. பின் பக்கத்தில் கொல்லைக்கு பெருநாங்கெல்லையும் ஆற்றுக்கு வடக்கு மணற்கொல்லைக்கு கிழக்கு கானோடைக்கு மேற்கு தோட்ட நிலம் உவர்க்கு தெற்கும் மேட்டுக் குண்டிலும் கலசக் குண்டிலும் மரத்தசளி குண்டிலும் ஈரங்கொல்லை குண்டிலுமாக இந்நன்சை புன்சை நிலமும் இன்று நாளிலே சக்கரவர்த்தி ராமநாத தேவர் வாளுக்கும் தோளுக்கும் நன்றாக தன்மதானம் பண்ணிக் கொடுத்தோம். கோவிந்த பெருமாளுக்கு கண்டச்செட்டி எல்லைக்கல் நட்டுக்கில் கெங்கை கரையில் குரார் பசு கொன்ற பாவம் கொண்டவனாகக் கடவான் என்று படிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த கல்வெட்டு வந்து ராமநாதன் சொல்லிட்டு ஒய்சால மன்னன், அதாவது 13ஆம் நூற்றாண்டுடைய இறுதியில் வெட்டப்பட்ட ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டில் என்ன சொல்லுதுன்னா செய்தி, இந்த கோவிந்த பெருமாள், இந்த சாமி 700 வருஷத்துக்கு முன்னாலே இந்த சாமி பேர் வந்து அதே பேரில் தான் இருக்குது. இந்த கோவிந்த பெருமாளை அவருக்கு கோயில் கட்டி அதுக்கான நிலத்தை தானமாக கொடுக்கப்பட்ட செய்தியை வந்து ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காங்க. இதில் கட்டின இந்த கோயிலை கட்டினவருடைய பேர் கூட இருக்குது. அவர் பேர் வந்து கண்டச்செட்டி அப்படிங்கிற ஒரு அவர். கண்டச்செட்டி யாருன்னு பார்த்தா ஒரு வியாபார குழுவை சேர்ந்தவர், வணிக குழுவை சேர்ந்தவர். நானாதேசின்னு சொல்லுவாங்க அந்த குழு பேர். அந்த நானாதேசி குழுவை சேர்ந்த கண்டச்செட்டி என்பவர் வீரராமனுடைய காலத்தில் இந்த கோவிந்த பெருமாளுக்கு கோயிலை கட்டி நிலத்தை தானமாக கொடுத்த இந்த கல்வெட்டு. இதனுடைய முன்பக்கம் தான் வந்து கல்வெட்டினுடைய தொடக்கம் இருக்குது. அந்த அதில் வந்து மஞ்சள் தடவி இதெல்லாம் பண்ணியிருந்தா அதில் படிக்க முடியல. பின்பக்கம் வந்து அவர் கொடுத்த நிலத்தினுடைய எல்லையை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது கல்வெட்டினுடைய இறுதி பகுதி தான் வந்து நம்ம இந்த உட்காந்துருக்கிற பின்பக்கம், இது கல்வெட்டினுடைய பின்பக்கம் இது.
இப்படி பல அபூர்வமான வரலாற்றுப் பதிவுகளை சுமந்தபடி தட்டக்கல், நெடுங்கல் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் காண கிடைக்கின்றன. கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு மட்டுமல்லாமல் தமிழக வரலாற்றுக்கும் இவை முக்கியமான சான்றுகளாக விளங்குகின்றன.